பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
டேய் டேய், அங்க பாருடா, நம்ம செங்கமலம் இன்னைக்கு ரொம்ப ஷோக்கா இருக்கால்ல?
Dress கூட பிரமாதம்டா.
அவ என்ன கலர் பாவாடை கட்டிருக்கான்னு சொல்லு பாப்போம்.
பாத்துட்டா போச்சு.
ஆறாதான் விழும்.
அதோ வர்றான் 10 காசு பைத்தியம். அவன் கையில 10 காசு கொடுத்தா எதை வேணாலும் செய்வான்.
அந்த செங்கமலம் இன்னைக்கு என்ன கலர் பாவாடை கட்டியிருக்கான்னு பாத்துட்டு வந்து சொல்லுவானா?
ஓகே, சொல்ல வைக்கிறேன். டே 10 பைசா இங்க வா. அதோ இருக்காளே செங்கமலம், நேரா அவகிட்ட போய் அவ என்ன கலர் பாவாடை கட்டிருக்கான்னு பாத்துட்டு வந்து சொல்றியா?
10 பைசா.
உனக்கு எட்டனா தர்றேன். இந்தா.
10 பைசா.
நீ பொழைக்க மாட்ட, போ.
என்ன பாவாடை காணோம்?
என்னடா மோப்பம் பிடிக்கிற நாய் மாதிரி சுத்தி சுத்தி வர, என்னன்னு சொல்லு. ஏய்,
அடிக்காத அடிக்காத, ஐயா ஐயா ஐயா, அடிக்காத அடிக்காத அடிக்காத. ஏன் அடிக்கிற? அந்த பசங்க தான் நீ என்ன கலர் பாவாடை கட்டிருக்கான்னு பாரு சொன்னாங்க, அதான் பார்த்தேன்.
நான் சொல்றேன் செய்வியா? இத புடி. நான் உனக்கு என்ன கொடுத்தேனோ அதை கொண்டு அங்க கொடு.
10 பைசா.
இந்தா.
நல்லா வாங்கி கட்டிட்ட போல் இருக்க. என்ன பாவாடை கட்டிருக்கா? ப்ளூ தானே?
எனக்கும் உங்களை பார்க்கணும் போல இருக்குங்க. எப்படிங்க? ஐடியா வருது, இப்படி வா. ஓய் 10 காசு. இவன் கிட்ட 10 பைசா கொடுத்தா என்ன வேணா செய்வான்.
அப்படிங்களா?
பாரு. ஓய், நான் 10 காசு தரேன், உன் பையில இருக்கிற காசெல்லாம் கொடுக்குறியா?
10 பைசா.
இந்தா. பாத்தியா?
பாவம், கொடுத்துருங்க.
அங்கதான் கஷ்டமே. இத சும்மா கொடுத்தா அவன் வாங்கிக்க மாட்டான். இதோட 10 பைசா கொடுத்தாதான் இதை வாங்கிக்குவான். பாரு, இந்தா எடுத்துக்கோ.
10 பைசா
சொல்லல. இப்போ எடுத்துக்கோ. இனிமே நம்ம காதலுக்கு தூதுவன் இவர்தான்.
10 பைசா 10 பைசா 10 பைசா 10 பைசா.
10 பைசா, 10 பைசா. 10 பைசா.
பின்னழகை காண இரு கண்கள் போதாதோ. கண்ணியம்மா,
என்னையா கூவுற?
நானும் பல நாளா உன் பின்னால கூவிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னைக்காவது உன் காதுல விழுந்ததே.
யோ, முதலாளி பொண்ணு நோட்ட விடுறது இல்லாம இப்ப ஏன் கிட்டே வந்துட்டியா?
சினிமாவுக்கு போறவன் சேர் டிக்கெட்டுக்கும் தர டிக்கெட்டுக்கும் முயற்சி பண்றது இல்லையா? அந்த மாதிரிதான் காதல்.
யோ
கன்னியம்மா, சக்கராலையில பேசினா அந்த சத்தத்துல உனக்கு சரியா காதுல விழாதேங்கிறதுக்காகத்தான் இங்க வந்தேன்.
யோ,
நல்ல சந்தர்ப்பம், நாம ரெண்டு பேர் மட்டும் தனியா இருக்கோம்.
யோ
கன்னியம்மா, நான் இப்ப உன்னை என்ன பண்ண போறேன் தெரியுமா?
மாமாய்,
ஓஹோ, என்ன மாமாங்கிறியா? உறவு முறையை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இவ்வளவு நாளா மறைச்சிருக்கியே கள்ளி.
மாமா
அதான் பக்கத்துல வந்துட்டேன்ல, இன்னும் என்ன மாமா மாமா? கண்ணி, எவ்வளவு நேரம் தனியாவே கஷ்டப்படுவ? புடவையும் துவைச்ச சரி, ஜாக்கெட்டு சரி, பாவாடை கட்டியிருக்க, பனியன் யாருது?
மாமாவுது
மாமா மாமா மாமா. யாரு மாமா? எங்க இருக்கான்?
தண்ணிக்குள்ள.
ஓஹோ, தண்ணிக்குள்ள இருக்கானா? எப்ப பார்த்தாலும் ரெட்ட ரத்தத்திலே பேசிக்கிட்டு குறும்புக்காரி. உன்னை அப்படியே கட்டி பிடிச்சி
மாமாய்.
கட்டி பிடிச்சி எனக்கு ஜாதகத்துல திடீர் உயர்வு வரும்னு சொன்னான். ஆனா இவ்வளவு சீக்கிரத்துல வரும்னு நான் எதிர்பார்க்கல. யாரியா நீ?
நான் தாண்டா கண்டியம்மா மாம.
இவ்வளவு நேரம் வர எங்கேயா இருந்த?
தண்ணிக்குள்ள
தண்ணிக்குள்ள என்னையா பண்ணிக்கிட்டு இருந்த?
ஜலசமாதியில இருந்த.
நானும் பல சமாதியை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா ஜலசமாதி பார்த்தது இல்லையே.
இப்ப பாரு.
சொக்கி, எல்லாருக்கும் நல்ல காலம் நடந்துதான் வரும். உனக்கு சைக்கிள்லே வந்திருக்கு.
என்னையா ஓசிக்ராக்கி, இன்னைக்கு தண்ணி போடாமே வளர்ற?
சில்லற பயல்களுக்கு சில்லற சில்லறையா சாராயத்தை வித்து நீ என்னத்தை கண்ட? 2 பீப்பா சாராயம் மொத்தமா இப்ப எனக்கு தேவைப்படுது. கைவசம் இருக்கா?
என்னைக்கும் இல்லாத திருநாளா 2 பீப்பாவா?
அதான வேணாங்கிறது. நீ விக்கிறவா, நான் வாங்க வந்தவன். இருக்கா இல்லையா?
இருக்கு.
பணத்தை எடுத்துக்கோ, சரக்க கொடுத்து அனுப்பு.
ஒரு 200 போடுறது.
ரெண்டு பீப்பாவுக்கு தான் பணம் கொண்டாந்துருந்தேன்.
ஓசியில குடுக்கறியா? குடி. சுப்பையா, எதுக்கியா ரெண்டு பீப்பா சாராயம்?
சொல்ல மாட்டேன், நான் ஸ்டெடியா இருப்பேன்.
நீ குடிக்கும் போது எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
குடிக்கும் போது மட்டும்தானா, மத்த நேரத்துல
நீ எப்பவும் அழகுதான். இந்தா குடி. இம்புட்டு குடிச்சிட்டியே, இப்ப சொல்ல, எதுக்கியா ரெண்டு பீப்பா?
சொல்ல மாட்டேன், ஸ்டெடியா இருப்பேன்.
சுப்பையா, நீ சொல்லலனா அப்படியே உன் கிட்ட வந்து,
ஐயோ, சொல்ல மாட்டேன், ஸ்டெடியா இருப்பேன்.
உன்னை கட்டி புடிச்சி
சொல்ல மாட்டேன், ஸ்டெடியா இருப்பேன்.
ஒரு முத்தம் கொடுக்கலான்னு இருக்கேன்.
அப்பவும் நான் சொல்ல மாட்டேன், ஸ்டெடியா இருப்பேன்.
சொல்லியா?
வாஞ்சிநாதன் தேர்தலில் நிக்கிறதுனால ஐயாவுக்கு தோல்வி ஜினி கண்டுருச்சு. அதனால 500 பேரை கள்ள ஓட்டு போடுறதுக்காக கல்யாண மண்டபத்துல பதுக்கி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு 2 பீப்பா சாராயம் தேவைப்படுது. அதை வாங்குறதுக்காக என்கிட்ட பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இதை வெளியே எங்கேயாவது சொன்னா தூக்கி போட்டு மிதிப்பேன்னு ஐயா சொல்லியிருக்காங்க. சோக்கி, நீ என்ன தொடலையே, நான் எதுவும் சொல்லலையே, இந்த 500 பேரை பத்தி எதுவும் சொல்லலையே. நான் சொல்லியிருக்க மாட்டேன், ஸ்டெடியாவே இருப்பேன். 500 குடிமக்களே, நீங்க எல்லாரும் வெளியூர்ல இருந்து கள்ள ஓட்டு போடுறதுக்காக இங்க வந்திருக்கீங்க. ஓஹோ, முன்னெச்சரிக்கையா இருக்கீங்க. <laughs> எது தொழிலே தானே? சரி சரி, அடிக்கடி தொழில் மாறும்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக முதலாளி ஐயா சாராயத்தை அனுப்பிச்சிருக்காரு. நீங்க எவ்வளவு நாளும் குடிக்கலாம், ஆனா நாங்க 200 200 தான் தருவோம். வாங்க வாங்க, வரிசையா வாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து வாங்கிட்டு போங்கப்பா.
என்னக்கா சாராயத்தை குடிச்சது மயக்கமாயிடும் சொன்ன?
இது பெசலா தயார் பண்ண சாராயம், பொறுத்திருந்து பாரு.
ஹாய், ஒவ்வொருத்தனா மயங்குறானுங்க. ஆமா,
சத்தம் போடாதீங்க, ஒழிஞ்சானுங்க. நான் சொல்றத கவனமா கேளுங்க. இடது கையில ஆள் காட்டி வரல சரியா புள்ளி வைக்கணும். என்ன?
சொக்கி.
இந்தா நீ போய் கட்டு. என்னையா இது வெறும் பாலம் இல்ல, உங்க முதலாளியோட ஆணவத்துக்கு கட்டின சமாதி. தேர்தலுக்கு 500 பேர் கள்ள ஓட்டு போட கூட்டு வந்தீங்களே, என்ன ஆச்சு?
தோத்து போயிட்டோம்.
எப்படி
தெரியாது, விதி விளையாடிருச்சு.
இல்ல, நான் தான் விளையாண்டேன்.
எப்படி?
அவங்க விரல்ல புள்ளி குத்துனது நான். ஏய், உங்க முதலாளியும் அவருடைய கோஷ்டியும் பொழப்பு தேடி அடுத்த ஊருக்கு போக வேண்டியிருக்கோம். அப்ப இந்த பாலத்திலே போலாம், நாங்க ஒண்ணும் கேட்க மாட்டோம். போ.
ஏன் நான் தான் இந்த ஜெயிலுக்கு வார்டன். நான் ஒண்ணும் புதுமுகம் இல்ல. இந்த ஜெயில் இருக்கிற கொலகாரன், கொள்ளக்காரன், மொல்ல மாறி, முடிச்சவைக்கு கேப் மாறி அத்தனை பேரையும் சமாளிக்கிறவன், கலங்காதவன், கல் மனசுக்காரன். இன்னும் என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரியணும்
சார்? இன்னைக்கு நான் ரிலீஸ்.
ஆமா, ரஜினிகாந்த் படம் இவர் ரிலீஸ் ஆகணும்னு எல்லாரும் சோத்து மூட்டையோட வந்து பார்க்க போறாங்க. நான் நீ உள்ள இருந்தா என்னடா, வெளிய இருந்தா என்னடா, இங்க எல்லாமே சிஸ்டமேட்டிக்கா நடக்குது. சேவிங்கி, கட்டிங்கி, மீல்ஸ் எல்லாமே. நீ சிஸ்டமே இல்லாத இடத்துக்கு ரிலீஸ் ஆகி போற. எதுக்க வர்றவன் AK-47 வருவான். எந்த நேரமும் நீ திக்கு திக்குன்னு அலையணுங்கண்ணா.
ஏன் வாடார வெளியில இப்படி எல்லாம் நடக்குதுங்களா?
நடக்குதுங்க லாவா. நீ எப்ப ஜெயிலுக்கு வந்தவன்?
1930.
நிறுத்திக்கோ, நீ பழைய ஆளு. வெளியில நடக்கிறது உள்ள தெரியாமலே இருக்கட்டும். நாட்டுல தப்பு பண்றவங்களை எல்லாம் புடிச்சு ஜெயில அடைக்கணும்னா இந்த ஜெயில் பத்தாதுப்பா. ஜெயில் கம்பிய புடுங்கி கடலோரமாவே கன்னியாகுமரி வரைக்கும் நட்டுட்டு போகணும். என்ன இன்னைக்கு நம்ம கஸ்டடியில 2-3 நியூ பேஸ் தெரியுது. நீ என்ன தப்பு பண்ண?
பசுமை புரட்சி பண்ணாங்க, புடிச்சான்ட்டாங்க.
டேய், பசுமை புரட்சி பண்ணா தமிழக அரசுல அவார்டு எல்லாம் தருவாங்க. நீ என்ன அப்படி பசுமை பண்ண?
கஞ்சா செடி வளர்த்தங்க.
அப்படிங்க நாதாரி நாய, பச்சையா இருக்கிறதெல்லாம் பசுமையாடா? அதான்டா நாட்டையே கெடுத்து குட்டிச்சவராக்குனது. டேய், நீ என்ன பண்ண?
கள்ளச்சாராயம் காய்ச்சனுங்க.
இது சகஜம்பா. நீங்க காய்ச்சறதையும் நிறுத்த மாட்டீங்க, ஜனங்க குடிக்கிறதையும் நிறுத்த மாட்டாங்க, நாங்க புடிக்கிறதையும் நிறுத்த மாட்டோம். இது விக்ரமாதித்தன் கதை மாதிரி. பாக்கெட் சாராயத்தை ஒழிச்சோம்னா அது பந்துக்கு பாயுது, பந்தை ஒழிச்சோம்னா மறுபடியும் அது பட்டைக்கு பாயுது, பட்டைய ஒழிச்சோம்னா மறுபடியும் அது பாக்கெட்டுக்கே பாயுது. இது சுருக்கமா சொன்னா விட்லாச்சாரியார் படம் மாதிரி கூடு விட்டு கூடு பாயுதப்பா.
ஏங்க இந்த குடியை ஒழிக்கவே முடியாதுங்களா?
ஏயா ஒழிக்க முடியாது? இதை தயார் பண்றதே நாட்டுல 8 கம்பெனி தான் இருக்கு. பெரியவங்களா மனசு பண்ணி ஒரே ஒரு டெலிபோன்ல இதை தயார் பண்ணாதீங்கன்னு சொன்னா கேட்பாங்க. அதை விட்டுட்டு 80 கோடி ஜனங்க கட்டி தனித்தனியா போய் நீங்க குடிக்காதீங்க தப்புங்க, நீங்க குடிக்காதீங்க தப்புங்க, நீங்க குடிக்காதீங்க தப்புங்கன்னா எவையா கேட்பான்?
என்ன நானும் பேசிக்கிட்டே இருக்கிறேன், நீங்களும் மத்தியானம் 12 மணிக்கு கேபிள் டிவியில திருட்டு வீடியோ பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க. எந்திரிச்சு போங்கடா, போங்கடா, அடிச்சு பிச்சு போடுவேன், போடா.
அண்ணே வாங்கண்ணே.
வந்துட்டு தங்கச்சி, தங்கமான தங்கச்சி, அன்புள்ள தங்கச்சி, என் தங்கச்சி படிச்சவ, தங்கைக்கோர் கீதம்.
என்னண்ணே என்ன சினிமா டைட்டில் வச்சு கூப்பிடுறீங்க?
என்னம்மா பண்ண சொல்ற? நாம பாசத்தோட பேசுறதெல்லாம் சினிமாக்காரங்க டைட்டிலா வச்சு கொன்னு விட்டாங்க.
வாங்கண்ணே சாப்பிடலாம். ஏன்னு அழுவுறீங்க?
அதுக்கு இல்லம்மா, உன்னை கை குழந்தையா இருக்கும்போது அப்பாவும் அம்மாவும் உன்னை விட்டுட்டு செத்து போயிட்டாங்க. உன்னை மாறு மேலையும் தோள் மேலையும் தூக்கி சுமந்து இவ்வளவு பெரிய ஆளா வளர்த்துட்டேன்.
அண்ணே நீங்க ஒரு குரங்கு மாதிரிண்ணே.
தச்சா நாய, என்ன திடீர்னு குரங்குன்ட்ட?
குரங்கு தானே தன்னோட குட்டிய தோல்லையும் மார்லையும் போட்டுக்கிட்டு ஓடும் தாவும். அப்ப கூட அந்த குட்டி கீழே விழாது. ஏன்னா அவ்வளவு பாசம்.
அது பாசம் இல்லம்மா, கீழே விழுந்தா செத்து போயிரும்னு இறுக்கி புடிச்சிருக்கு. அத நம்ம ஆளுங்க பாசம்ட்டானுங்க. இவனுக்கு தான் படு மோசம். நான் அதுக்காக சொல்லம்மா, உன்னை ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்து அவன் ஏதாவது ஒரு பெரிய தப்ப பண்ணிட்டு நான் வார்டனா இருக்கிற ஜெயிலுக்கே வந்தான்னா இந்த லட்டியாலேயே அவனை நான் அடிக்கணுமேனு தான் நான் நினைக்கிறேன்.
ஏன் அப்படி எல்லாம் நினைக்கிறீங்க?
வேற நான் எப்படிமா நினைப்பேன்? நானே ஒரு இன்ஜினியரா இருந்தா இந்த பில்டிங்கை இப்படி கட்டினா நல்லா இருக்கும்னு நினைப்பேன். நானே ஒரு மெக்கானிக்கா இருந்தா இந்த காரை இப்படி பிரிச்சு இப்படி போட்டு வேலை செஞ்சா நல்லா இருக்கும்னு நினைப்பேன். நான் ஜெயில் வார்டன். எந்த முட்டியில் அடிச்சா கிண்ணம் பேந்து போகும், எந்த பக்கம் அடிச்சா காது பிஞ்சு போகும்னு தானே யோசனை பண்ணுவேன்.
மாப்பிள்ளையா வர்றவரு அப்படியே வருவாரு.
இப்பெல்லாம் ஜாதகத்தை பார்த்து மாப்பிள்ளைக்கு பொண்ணை கொடுக்க முடியாது. ஜாதகம்ங்கிறது குழந்தையா இருக்கும் போது எழுதுனது. அதுக்கப்புறம் அவன் பழகுனதெல்லாம் ஜாதகத்தில் இருக்காது. அந்தந்த ஏரியாவில் போய் கேட்டா தான் தெரியும்.
ஏரியால கேட்கணுமா?
ஆமாம்மா, நிறைய குடிக்கிறானுங்க, லிவர் போயிடுது. இப்படி கசக்கி இப்படி அடிக்கிறானுங்க, கிட்னி போயிடுது. போதை மாத்திரையை சாப்பிடுறானுங்க, பிரெயின் அவுட் ஆகிடுது. மொத்தத்துல மாப்பிள்ளையா வர்றவனுங்களை ஸ்கேனிங்ல கொண்டு போய் நிப்பாட்டி அவனுக்கு என்னென்ன இருக்கு என்னென்ன இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தாமா பொண்ணையே கொடுக்கணும்.
3 4 5 6 இதுக்கு மேல கம்பியிலேயே.
என்னடா சுண்ணாம்பு, நான் சொன்னபடியே உள்ள வந்துட்டியா? என்ன சொன்ன? நான் எந்த சண்டைக்கு போக மாட்டேன், நான் எதுக்கு ஜெயிலுக்கு வரேன்னு சொன்னியே, இப்ப எப்படிடா வந்த?
சார், நான் நிரபராதி சார். 1000 குற்றவாளியை தண்டிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்க கூடாதுன்னு அண்ணா சொல்லியிருக்காரு சார்.
அண்ணன் சொன்னாலும் சரி தம்பி சொன்னாலும் சரி விதி விடாதடா. அன்னைக்கு என்ன சொன்ன? வெத்தலைக்கு பின்னால் தடவை ஒரு சுண்ணாம்பு இல்ல, வீட்டுக்கே அடிக்கிற சுண்ணாம்பு நீயே. இந்த ஜெயிலுக்கே நான் தான் வார்டன். என்ன செஞ்சுட்டு வந்த?
நான் ஒண்ணுமே செய்யல சார்.
ஒண்ணுமே பண்ணாதவங்களை உள்ள கொண்டு வர மாட்டாங்களே.
2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அப்படி வா.
நான் போய் விலக்கி விட்டேன். ஏன்டா விலக்கி விட்டான்னு ஒருத்தன் என்ன அரைஞ்சான். பதிலுக்கு நான் அவனை அரைஞ்சேன். அவன் அறைய நான் அறைய, அவன் அறைய நான் அறைய, அவன் அறைய.
நிறுத்துறா. பெரிய கேபி சுந்தராம்பா, வெந்நீர் அணிந்தது என்ன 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 என்ன, வேலை பிடிச்சது என்ன என்ன என்ன, முறா சீக்கிரமா.
கடைசியில் நம்ம ஆயுதம் இல்லைங்க.
நம்ம ஆயுதமா ஓ ஆயுதம்னு சொல்றா.
சரியா இதான் இந்த சிமெண்ட் பூசுற கரண்டி இல்லைங்க, அதை எடுத்து கோவத்துல மண்டைய வெட்டி புட்டாங்க, ஜெயிலுக்குள்ள போட்டாங்க.
அதான் என்ன?
நான் சொல்லல எப்படி நீ உள்ள வருவேன்னு. டேய், நம்ம நாட்டுல எப்பவும் எந்த சூழ்நிலையும் யாருக்கும் வரும். நம்ம தான் ஜெயிச்சிட்டோம்னு ஒரே அடியா கும்மாளம் போடக்கூடாது. அடுத்த நிமிஷமே தோத்துருவீங்க. இப்போ உன்னை நான் தான் வேலை வாங்கணும். என் கஸ்டடியில தான் வந்து மாட்டிருக்கிறேன். நான் என்னப்பா பண்றது? உன்னை அடிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா அமைப்பு என்கிட்ட தான் நீ அடிபட்டு சாகணும்னு விதி இருக்க.
சார், நீங்க அடிக்கிறத பத்தி கூட கவலைப்படல சார். இங்க இருந்து பார்த்தா நீங்க ஜெயிலுக்குள்ள இருக்க மாதிரி தெரியும் சார்.
தத்துவம் இந்த லொள்ளு தானே வேண்டாங்கிறது. உள்ள உன் கூட செல்லுல 4 கைதிகளை போட்டிருக்கிறேன்னு, அவங்க எல்லாம் யார் தெரியுமா? தலைக்கு 10 10 கொலை பண்ணவனுங்க, பெண்ட நிமித்துருவானுங்க.
சார் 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 sir தள்ளா சார்.
பின்ன தள்ளாம உன்னை தேர்ல வச்சு எடுத்துட்டு வருவாங்க. அந்த பாத்தியா பெரிய ஜெயிலு, அது என்ன கலர்ல இருக்கு?
ஆமா, சிவப்பு கலரு.
அதை எல்லாத்தையும் சுரண்டி விட்டு வெள்ளையடி.
நான் ஒருத்தனா?
நீ ஒரே ஆளு தாண்டா என் வீட்டுக்கு வெள்ளையடிக்க 500 ரூபாய் கேட்ட. அது போலீஸ்காரனா இருந்தாலும் சரி, ஜெயில் வார்டனா இருந்தாலும் சரி, ரேட்டை குறைக்க மாட்டேன்னு சொன்னல. நீ ஒரே ஆளு தான் ரேட்டே இல்லாம ஏறி அடி.
சார், இது உங்க ஆர்டரா கவர்மெண்ட் ஆர்டரா?
அடிங்க அடிங்க அடிங்க.
சார் சார் அடிபடுது சார்.
உங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் வந்து சொன்னா தான் கேட்பீங்களா? நாங்க தான் கவர்மெண்ட், கவர்மெண்ட் தான் நாங்க. இங்க பாருடா, இவ்வளவு பெரிய கட்டடத்துக்கு வெள்ளை அடிச்சுட்டு நீ இறங்கும் போது உனக்கு வயசு 90 ஆகிடும். கட்டடமும் வெள்ளையாகிடும், உன் தலையும் வெள்ளையாகிடும். மூஞ்சி மட்டும் வெள்ளை ஆகவே ஆகாது. அது உன் பிறப்பு.
சார், தண்டனை நிறைய இருக்கு, கொஞ்சம் குறைங்க சார்.
எப்படிங்க?
குறைங்க சார். சார் இப்படியா சார்?
பின்ன தண்டனை என்ன பெரிய சவுக்கு மரமா பாதியா வெட்டி குறைக்க? போடா, போய் கடப்பாறை வாங்கு.
அடியா சார்.
குடா அவங்கிட்ட உனக்கு லீவ் போடா. தோன்றா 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 மகனே தோன்று.
ஏய் சார்,
சப் ஜெயிலர் ஏப்பா, அவனுக்கு என்ன போட்டு கொடுத்தானுங்கப்பா, என்ன காமிச்சு கொடுத்தானுங்கப்பா. இத பாரு, அவர் வந்து கேட்டா நீ வாங்கி கொடுத்தா சொல்லு.
இது நல்லா இருக்கே கதை. நீங்க வாங்கி கொடுத்து போட்டு என் மேல பழைய போறீங்களே சார்.
என்ன எப்படியாவது காப்பாத்தி விடுப்பா.
என்னங்க ஒவ்வொரு தடவையும் தப்ப நீங்க செஞ்சு போட்டு பழி என் மேல போடுறீங்களே? அந்த ஆள் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காருன்னு தெரியுமில்ல?
மிஸ்டர் நாராயணன், நீங்க என்ன கவர்மெண்ட் சர்வெண்டா இல்ல அந்த கைதிகளுக்கு சர்வெண்டா?
உங்களை தான்
சார், அவங்க என்ன மிரட்டுறாங்க சார்.
இந்த ட்ரெஸ் போட்டு சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல?
சார். ரிலீஸ் ஆனா வீட்டை தேடிட்டு வந்து உதப்பாருங்க சார். எந்த கவர்மெண்ட் மாறினாலும் இவனுக்கு மாற மாட்டாங்க சார். மாறுற கவர்மெண்ட் பக்கம் இவனுக்கு மாறிடுவாங்க sir.
This is the last warning. இனிமே அவனுக்கு ஏதாவது கேட்டா என்கிட்ட வந்து சொல்லுங்க.
ஏன் நீங்க வாங்கி கொடுத்துறீங்களா sir?
You shut up.
பாரு சார், ஒரு ஜென்டில்மேன், கைதிகளுக்கு கொடுக்காத நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்றாரு சார். ஏய் போமேன், போ, அங்க போ, அங்க போமேன். டேய், நீ என்ன நக்கல் பண்றியா இல்ல என்ன வெறுப்பேத்துறியா? என்ன டிஏஎஸ் பட்டணம் பொடி காட்டுற மாதிரி ஆட்டிட்டு உட்கார்ந்திருக்க?
இல்ல சார், வரமாட்டேங்க சார்.
வரமாட்டேங்கன்னா உள்ள உட்கார்ந்து ஒருத்தன் புடுங்குறானா? ஏய் போமேன், போய் அங்க குத்து.
சார், இது கவர்மெண்ட் ஆர்டரா?
டேய், என்ன நீ எப்ப பார்த்தாலும் கவர்மெண்ட் ஆடுறா கவர்மெண்ட் ஆடுறா நிமிஷத்துக்கு நிமிஷம் சொல்லிட்டு இருக்கிற?
கவர்மெண்ட பத்தி பேசுறதுக்கெல்லாம் ஒரு யோக்கியதை வேணும்டா. கப்பலை கடத்துறவன், பிளைட் ஹைஜாக் பண்றவன், மினிஸ்டர் கிட்னாப் பண்றவன், இவன் வாயில இருந்தாண்டா கவர்மெண்ட் வரணும். நீ எல்லாம் ரோட்ல லாடம் பொறுக்கிற நாய். உனக்கு தட்டுல சோறு கொண்டு வைக்கிறான் பார், அவன் செருப்பை கட்டி அடிச்சா கூட நீ வாங்கிக்கணும். போவேன், இதை போட்டு அங்க போய் வெள்ளையடி.
சார், ஜெயிலுக்கு வெள்ளை அடிக்கிறது 2 நாள் போட்டும் சார்.
ஏன் இப்ப வெள்ளையடிச்சா ஒட்டாதாக்கும்?
அதுல சார், முத உங்க வீட்டுக்கு வெள்ளை அடிச்சுக்கிறேன் சார். உங்க வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிற பாவம் தான் என்னை ஜெயிலுக்கு கொண்டு வந்துருச்சு.
ஓ, சென்டிமெண்ட டச் பண்ணிட்டீங்களாக்கும்?
ஆமா சார்.
சுட்டா தாண்டா தெரியும் நெருப்பு எப்படின்னு, பட்டா தாண்டா புரியும் உன்ன மாதிரி பண்ணி பசங்களுக்கு.
அதை விடுங்க சார், உங்களுக்கு ஒரே தங்கச்சியா சார்?
ஏன் இந்த நாட்டுல ஒரு அண்ணனுக்கு ஒரு தங்கச்சி பத்தாதா செலவுக்கு? அதுக்கே கிலோ கணக்குல தங்கம் கேக்குறானுங்க.
அது இல்ல சார், நீங்க ஒரு ஆள் சம்பாரிச்சு உங்க தங்கச்சியை கரை சேர்க்கணும்.
அவ என்ன ஆத்துக்குள்ளே நிக்கிறா கரையேத்துறதுக்கு?
அது வாழ்க்கையை சொன்ன சார்.
ஆமாண்டா, உண்மைதான். இன்னைக்கு தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஒவ்வொரு நாளும் என் தங்கச்சியை வீட்டுல விட்டுட்டு வரும்போது என் மனசு திக்கு திக்குங்குது. காலாகாலத்துல அவளை ஒருத்தங்கிட்ட புடிச்சு கொடுக்கலாம்னா எவனுமே கிடைக்க மாட்டேங்கிறான்.
உங்க ஜெயில் பாசிலே பேசுறீங்களே, புடிச்சு கொடு பண்ணு, கட்டி கொடு பண்ணு சொல்லுங்க சார்.
கரெக்ட் தம்பி.
சார், உங்க வீட்டுக்கு வெள்ளை அடிக்க வர ஜெயிலர்ட்ட பர்மிஷன் கேளுங்க.
பர்மிஷன் திடீர்னு கேட்டா கொடுக்க மாட்டாங்களே. உனக்கு வயிற்று வலிக்குதுன்னு பர்மிஷன் கேட்டு கூட்டிட்டு போறேன், நீ வந்து வெள்ளையடி.
அப்படி நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா என் உடல், பொருள், ஆவி அத்தனை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன்
உன் உடல் எனக்கு வேண்டாம்டா, என்னால சுமக்க முடியாது. பொருள் உன்கிட்ட கிடையாது. ஆவியா வந்து மட்டும் எனக்கு இம்சை கொடுக்காத. நீ மரியாதையா வீட்டுல வந்து வெள்ளை அடிச்சா அது போதும்.
சார். நான் உங்க வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிற ராசியை பாருங்க, உங்க வீடே ஓஹோன்னு இருக்கும். நாடு இருக்குது தம்பி.
இந்த சுண்ணாம்ப நீங்க ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடியே அடிச்சுட்டு காசு வாங்கிட்டு போயிருக்கலாம்.
என்ன பண்றது, ஜெயிலுக்கு போனாதான் புத்தி வருது.
பள்ளிக்கூடத்துக்கு போனா புத்தி வர மாட்டேங்குது, கோயிலுக்கு போனா புத்தி வர மாட்டேங்குது, பெரிய பெரிய மகான்கள் பேச்ச கேட்டா புத்தி வர மாட்டேங்குது, ஜெயிலுக்கு போனா மட்டும் புத்தி வருதே, அது எப்படிங்க?
போட்டு நொறுக்குறாங்களே, புத்தி வராம என்ன பண்றான்? அதுலயும் உங்க அண்ணன் நொறுக்கறல பேசுற மண்ணன்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
ஓ இல்லங்க, சிங்கிள் மேன், ஒண்டி கட்டை.
கட்டைன்னு சொன்னீங்களே, ரொம்ப பொருத்தம். அதுவும் சாதாரண கட்டை இல்ல, கருவேலம் கட்டை. நீங்க தூங்கும் போது பார்த்து தூங்குங்க, தூக்கி அடுப்புல வச்சிட்டு போறாங்க, காலை ஆட்டிட்டே தூங்குங்க.
உங்க அண்ணன் மாதிரி நீங்க நல்லா ஜோக் அடிக்கீங்க.
ஒரே ரத்தம் தானே, அப்படிதான் பேசுவோம்.
ஒரே ரத்தம்ங்கிறீங்க, நீங்க சிகப்பா இருக்கீங்க, உங்க அண்ணன் கருப்பா இருக்காரு.
எங்க அண்ணன் பிறக்கும் போது எங்க வீட்டுல வசதியே இல்ல. நான் பிறக்கும் போது நல்ல வசதி. எங்க அம்மா தக்காளி அப்பளம் சாப்பிட்டாங்களா, அதனாலதான் நான் சிவப்பா இருக்கேன்.
ஓஹோ.
ஏங்க அழுவுறீங்க?
உங்க அண்ணன் ஜெயில ரொம்ப அடிக்கிறாரு, கொஞ்சம் அடிக்காம இருக்க சொல்றீங்களா?
நீங்க ஜெயில இருந்தா தானே அண்ணன் அடிப்பாரு.
ஆமா.
நாம ரெண்டு பேரும் ஓடி போயிட்டா எப்படி அடிப்பாரு?
சுப்பிரமணியம், இதை விட்டா வேற பொண்ணு கிடைக்காது, கப்பு நம்பிக்கிறது. ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, வாங்க ஓடிடுவோம்.
என்ன நம்பி வர்றத பத்தி கூட நான் கவலைப்படல. என் கையில தொழில் இருக்கு. சுண்ணாம்பு அடிச்சாவது உங்களை காப்பாத்துவேன்.
ஆமா, இந்த சுண்ணாம்பு அடிக்கிற தொழில எந்த காலேஜ்ல கத்துட்டீங்க?
அதே காலேஜ்ல சுண்ணாம்பு அடிக்கும் போது தான் கத்துக்கிட்டேன்.
கள்ளம் கபடம் இல்லாம உண்மை அப்படியே சொல்லிட்டீங்களே. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா? ஓ, பியூட்டிஃபுல், வண்டர்ஃபுல்.
என்னங்க, எங்க அண்ணனுக்கு லெட்டர் எழுதிட்டு வந்துடுறேன்.
என்னங்க, கொஞ்சம் நகை இருந்தா எடுத்துட்டு வரீங்களா? போற வழிதான் மார்வாடி கடை. இந்த வீட்டுக்கு சுண்ணாம்பு வேற அடிக்கணுமா? ஐயோ, வார்டன் மச்சான் வரானே.
ஏய் மாஸ்டர், ஒரு டீ குடுப்பா. என்ன பிஸ்கட் இருக்கா?
இருக்கு.
குடு. சிங்கு, பஞ்சாப் எப்படி இருக்கு?
பஞ்சாப் பஞ்சாப் மாதிரியாவே இருக்கு.
நீ ஒருத்தன் தாயா பஞ்சாப் பஞ்சாப் மாதிரி இருக்குன்னு சொல்ற. ஆமா, எப்படி tamil நல்லா பேசுற?
அங்கே tamil படிக்கக்கூடாது சட்டம் இல்லையே.
என்ன பிசினஸ்?
ஹோல்சேல்.
ஹோல்சேல்னா ஓட்ட விழுந்த பேட்டரி வியாபாரமா?
இல்லை இல்லை, செங்கல், சிமெண்ட், சுண்ணாம்பு.
சிங்கு, சுண்ணாம்பு மட்டும் சொல்லாத, எனக்கு கெட்ட கோபம் வரும். சுண்ணாம்பு சுப்பிரமணியம்னு ஒரு சொறி நாய், அவனை சுண்ணாம்படிக்க என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். என்னை ஏமாத்திட்டு என் தங்கச்சியை கூட்டிட்டு போயிட்டான்.
சுப்பிரமணியத்தை திட்டாதே. கல்யாணம் ஆகாத உன் தங்கச்சியே அவன் செலவு இல்லாம கூட்டிட்டு போயிருக்கான். அவனுக்கு நீ ஒரு படத்தை வச்சு கும்பிடணும்.
கிடைச்சா படம் என்ன, அவனுக்கு சமாதியே வச்சு கும்பிடுவேன். ஆனா கிடைக்க மாட்டேங்கிறானே. என்ன சிங்கு, பல்லுவலியா?
இல்லை, சமாதின உடனே நம்ம அப்பா சமாதி ஞாபகம் வந்துருச்சு.
வப்பனுக்கு சமாதி தானா? அப்ப மொத்த குடும்பத்துக்கு சமாதி தான்.
அப்ப நான் வரட்டுமா?
என்ன தீர்த்தம் சாப்பிட பழக்கம் உண்டா?
இல்லை, எங்க இதுல இப்படிதான் வணக்கம் சொல்லுவோம்.
ஏற்கனவே மூஞ்சி லட்சணம், இதுல கைய வேற வச்சு மறைச்சுக்க.
ஒரு டீ போடுப்பா.
வாடா நெட்டுலிங்கம், எந்த விதமான உதவி இல்லாம இப்படியே சந்திரமண்டலத்துக்கு போயிடலாம்னு வாழ்ந்திருக்கிறியா?
ஆமா.
எங்கடா உன் தலைவர் சுண்ணாம்பு சுப்பிரமணியம்?
சார், அவரு பஞ்சாபி வேஷத்துல அலைஞ்சிட்டு இருக்காரு.
பஞ்சாபி வேஷத்திலையா? இப்ப என் கூட பேசுனது அவன்தானா? நான் அப்பவே நினைச்சேன், இவ்வளவு கருப்பா பஞ்சாபி இந்தியாவில எங்கேயுமே இருக்க மாட்டான்னு. ஆஹா, ஏமாத்திட்டானே.
ஐயோ வார்டன், சலாம் அலைக்கும்.
மாணிக்கம் சலாம். என்ன சேக்கு, கடைக்கு வெளியே சோகேஷ் பொம்மை மாதிரி நிக்கிற?
துபாய்க்கு ஆள் எடுக்க வந்திருக்கு.
ஆள் எடுக்கவா? என்ன வேலைக்கு?
என்ன கிணறுல தூரு வாரணும்.
ஏன் நீங்க தூர் வார மாட்டீங்களாக்கோ?
இல்லை, நம்ம ஆளை வச்சு இறங்கி தான் தூரு வாருவோம். நல்ல சம்பளம் தாரேன், வேலை இல்லைன்னா என் கூட வந்துருங்கோ.
வேலை இல்லைன்னா வந்துருவேன். ஆனா ஒரு வேலை இருக்கே.
என்ன வேலை?
நான் ஜெயில விட்டு விலகி ஒரு நாயை தேடிட்டு இருக்கேன்.
அப்ப நீங்க இருக்கிறது நாய் ஜெயிலா?
நாய்க்கு ஏரியா ஜெயிலு. ஒரு சுண்ணாம்படிக்கிற சொறி கழுத என்னை ஏமாத்திட்டு ஜெயில இருந்து எஸ்கேப் ஆயிடுச்சு. அதை நான் பிடிக்காம விட மாட்டேன்.
அப்ப நீங்க ரொம்ப கோபமா இருக்கு, நான் வேற ஆளை பாத்துக்கிறது.
பாத்துக்க போ.
சார்,
என்னடா
நம்ம சுப்பிரமணியம் அரபி வேஷத்துல வந்தார பாத்தீங்களா?
என்னது, அரேபிய வேஷத்துல வந்தது சுண்ணாம்பு சுப்பிரமணியமா?
ஆ.
கொஞ்சம் உட்காரு. ஒவ்வொரு தடவை கிளைமேக்ஸ்ல கிளைமேக்ஸ்ல வந்து சொல்லிட்டு இருக்க. இதான்டா உனக்கு கிளைமேக்ஸ்.
எனக்காக ஆண்டவா, இந்த சுப்பிரமணியத்தை நீ தான் காப்பாத்தணும். ஓடும் நதிகளும் எனக்காக. சாமி யாரு? சுவாமி அடியன் பாவ ஆத்மா, எனக்கு விமோசனம் உண்டா சாமி?
ஓ, நீ பாவ மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு என்னப்பா தப்பு பண்ணுன?
ஜெயில இருந்து தப்பிச்சு வந்துட்டேன் சாமி.
அதுக்கு விமோச்சனம் உண்டு. வேற என்ன தப்பு பண்ண?
வார்டன் தங்கச்சிய திருட்டுத்தனமா கூட்டிட்டு ஓடிட்டேன் சாமி.
அதுக்கு விமோச்சனமே கிடையாது. நீ தண்டனையை அனுபவிச்சு தான் தீரணும்.
என்ன தண்டனை சாமி?
இப்பவே கொடுக்குற, நீ கொஞ்சம் கண்ணை மூடிக்க.
சாமி சீக்கிரம்
இப்ப கண்ணை திறந்து பாரு மகனே.
Warden sir. ஐயோ சார்,
ஏண்டா நாயே, எங்கிட்டயே வேஷம் போட்டு ஏமாத்துறியா நீ? போலீஸ் இலாக்கா தாண்டா மாறு வேஷம் போடணும். என்னைக்கு இருந்தாலும் போலீஸ மட்டும் நீ ஏமாத்தவே முடியாது. நடரா ஜெயிலுக்கு.
சார் உங்க தங்கைக்கோர் கீதம்.
அத ஜெயில வந்து தாடி வளர்த்துட்டு பாட்டு பாடு.